என் அன்பு மாணவ மணிகளே, வணக்கம். காணலாம் கற்கலாம் என்ற இந்த காணொளி மூலமாக உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கும் தானே? சரி, இப்போது சென்ற வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோம்? பெருமழைக்காலம் என்ற உரைநடை பகுதியை ஒரு கலந்துரையாடல் வடிவில் பார்த்தோம். பாடம் முடிச்சிட்டோம். அதில் எதெல்லாம் முக்கியமான கேள்விகள் அப்படிங்கிறதையும் நான் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன். அதில் ஒன்றே ஒன்றை விட்டுட்டேம்மா, அதனால் அதை இன்றைக்கி நான் சொல்லிடுறேன். உங்கள் கையில் புத்தகம், பென்சில், ஒரு குறிப்பேடு எல்லாம் இருக்கும்னு நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆரம்பிக்கலாம் பாடத்தை. சரியா? ரெடியா? நிமிர்ந்து உட்காருங்க, கண்களை மூடிக்கோங்க, கைகளை குவித்து கொள்ளுங்கள். உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். அம்மா தாயே, எங்கள் வணக்கத்தை ஏற்றுக்கோங்கம்மா தமிழ் தாயே. சரி, இப்போ புத்தகத்தை எடுங்க. நான் விட்டுட்டேன்னு சொன்னல ஒரே ஒரு பாயிண்ட்டு, அதாவது ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று உங்களை அடிக்கோடியிட சொல்ல மறந்துட்டேன். அதை தான் நான் இன்றைக்கி வகுப்பில் நான் சொல்லிடணும்னு நினச்சேன். விடுபடக்கூடாது இல்லையா? அதனால் உங்களுக்கு ஒரு மதிப்பெண் போகக்கூடாதுல்ல. சரி, பக்கம் 28 எடுங்கம்மா. அதில் கற்பவை கற்றபின் அப்படின்னு கடைசியில், பக்கத்தின் கடைசி இறுதியில் இருக்குது பார்த்தீங்களா? அதில் ரெண்டாவது பாருங்கள், ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் நாள் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இதை 1 மார்க் கேள்வியில் கேட்பாங்க. சுற்றுச்சூழல் நாள் என்று கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்கலாம். அப்போ ஜூன் 5ங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதை கோடிட்டுக்குங்க. கோடிட்டால் தான் நீங்கள் அது என்னன்னு நீங்கள் திருப்புதல் அப்போ அதை பார்ப்பீங்க. அதை மட்டும் கோடிட்டுக்குங்க. அது ஒன்றை மட்டும் நான் சொல்ல விட்டுட்டேன், அதனால் அதை இப்போ சொல்லிட்டேன். இப்போ நம்ம அடுத்த கவிதை, அடுத்த லெசனுக்கு போகிறோம், பாடத்துக்கு போகிறோம். அது கவிதை பிறகொரு நாள் கோடை என்ற ஒரு அழகான புதுக்கவிதை. இதை எழுதியவர் ஐயப்ப மாதவன் அப்படிங்கிற ஒரு புலவர் தான் இந்த பாட்டை எழுதியிருக்காரு. மிக ஒரு கற்பனையான ஒரு நல்ல ஒரு பாட்டு. அது முதல்ல நான் உங்களுக்கு நுழையும் முன்னும் நூல்வெளியும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஒரு புது உலகத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். சரியா? சரி, முதல்ல நுழையும் முன் பார்த்துடலாம். மாறுபட்ட இரண்டு இணைகிற போது புது அழகு புலப்படுகிறது.
ரெண்டு கான்ட்ரவர்சியான ரெண்டு விஷயங்கள் ஒன்றா சேரும்போது ஆப்போசிட் அட்ராக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது அந்த கரெக்டாக அர்த்தம் கூட நம்ம வேண்டாம், அது உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இதை சொல்கிறேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் அதாவது ஒரு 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 ரைட்டை ஒரு விஷயத்தை அனுபவிச்சதுக்கப்புறம் அதுக்கு நேர் எதிரான விஷயத்துக்கு போகும்போது இதனுடைய இம்பேக்ட் இருக்கும். முதல்ல அனுபவிச்சதனுடைய அந்த இம்பேக்ட் இருக்கும்ல, அந்த இடைப்பட்ட நிலை, அதைத்தான் ஆசிரியர் இங்கே வந்து ஒரு பொருளாக எடுத்து பாடியிருக்கார். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். நான் இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். பகலும் இரவும் சந்திக்கும் அந்தி அழகு. ஒரு நாளில் பகலும் இருக்குது, இரவும் இருக்குது. ஆனால் இந்த பகல் முடிஞ்சு இரவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள அந்த சந்தி இருக்குல்ல, சாயங்காலம், சாயும் சூரியன் சாயும் காலம், அதுதான் சாயங்காலம். எல்லி படும் நேரம், எல்லினா சூரியன், எல்லி படும் நேரம் ஏற்பாடு அப்படின்னு அதனுடைய பொழுதை சொல்லும் போது சொல்லுவோம். அந்த அந்த அந்தி பொழுது இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகாக இருக்கும். மெல்ல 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 சூரியன் மறைஞ்சிட்ருக்கும், மெல்ல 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 சந்திரன் வந்துக்கிட்டு இருப்பார். அந்த இடைப்பட்ட காலம் இருக்கு இல்லையா, சூரியன் மறையிற நேரம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகாக இருக்கும். வானமும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதை தான் சொல்கிறார். அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு அழகு இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். சரியா? சரி, இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறாங்க, சான்றுகள். கரையும் கடலும் சேரும் ஓரம் அழகு. கரையும் கடலும் சேரக்கூடிய அந்த ஓரம் அழகு, அந்த மணல் திட்டு, அந்த ஈரமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கடல் தண்ணியாக இருக்கும், கடலுக்கு பின்னாடி வெளியில் ரொம்ப வந்துட்டிங்கன்னா மணலாக இருக்கும். ஆனால் அந்த ஓரம் இருக்குல்ல, அது லைட்டு ஈரமாக இருக்கும்ல, அலை வந்து வந்து போகிறதுனால லேசாக ஈரப்பதமாக இருக்கும். அது நல்லாயிருக்கும், அது மேலே நடக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதையெல்லாம் புலவர்கள் தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் மைன்யூட்டாக கவனித்து கற்பனை பண்ணி கவிதைகள் எழுதுவாங்க. பெரும்பாலும் எழுத்தாளர்கள் எல்லாருக்குமே அந்த குணம் இல்லாமல் எழுத முடியாது. இருந்தாலும் கவிஞர்களுக்கு அது ரொம்பவே இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு தனி கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க உலகத்தை. அதனால தான் அவங்களுக்கெல்லாம் கவிதை பிறக்குது. உங்களில் நிறைய பேருக்கு கவிதை எழுதணுங்கிற ஆசை இருக்கலாம். அவங்கெல்லாம் இதை நல்லா அனுபவித்து கேளுங்க. உங்களுக்கு கவிதை எப்படி எழுதணுங்கிறத நான் யாப்பிலக்கணத்தில் சொல்லித்தரப்போகிறேன். அப்புறம் நீங்களும் கவிஞர்கள் ஆயிடலாம். சரியா? சரி, இப்போ பாருங்கள். மழையினூடே வெயில் வரும் வேளை காட்டுகிற அழகுகள் பார்க்க திகட்டாதவை. மழை நல்லா பெஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா மழை நின்றுட்டு வெயில் ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு தனி அழகாக இருக்கும். இப்போ அதை பற்றி தான் கவிதை பாட போகிறார் அவர். நல்லா மழை பெஞ்சு ஓஞ்சதுக்கு அப்புறம் வெயில் வந்துருச்சு.
ஸோ அந்த மழையினுடைய அந்த இம்பேக்ட், அதனுடைய அந்த அந்த நிகழ்வுகள்லாம் அப்படியே இருக்கும் இல்லையா, சில காட்சிகள்லாம், அதை தான் இங்கே வந்து உங்களுக்கு கவிதையாக பாட போகிறார். நீரில் நனைந்து வெயிலில் காயும் நகரத்தில் பளபளக்கும் மரக்கிளைகள், சொட்டும் நீர்த்துளிகளும் வெயில் கண்டு மகிழ்ந்த பறவைகளின் இசைப்பும் நெஞ்சில் தடமாய் வழிகின்றன. வெயில் கண்டு மகிழ்ந்தாலும் மீண்டும் மழைக்காக நெஞ்சம் ஏங்கத்தான் செய்கிறது. ஆக்சுவலாக நமக்கு நல்ல மழை பெஞ்சிட்டே இருக்குன்னு வைங்களேன் தொடர்ந்து, ஐயோ போதுமேன்னு கூட சில சமயம் தோண ஆரம்பிச்சிடும். ஐயோ வெயில் வந்தால் பரவாயில்லையே, ஏன்னா வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி நச நசன்னு ஆகிடும், எதுவுமே காயாது, எங்கே பார்த்தாலும் ஒரே ஈரமாக இருக்கும் இல்லையா? அதனால் ஐயோ வெளியே சூரியனுடைய மகிமை இப்போதான்பா புரியுதுன்னு நம்ம மனசுக்கு தோணும். அதே நேரம் இப்போ ப்ரெசன்ட் இந்த சம்மர் சீசனில் யோசிச்சு பாருங்கள், வெயில் அடிக்கும்போது ஐயோப்பா இந்த மழை பெய்யும் போது எவ்வளோ நல்லா இருந்துச்சு, இது என்ன கொளுத்து கொளுத்துதுப்பா, 100 டிகிரிக்கு மேலே கொளுத்துதேப்பா வெயில், தாங்க முடியலையே உஷ்ணம், இதுக்கு மழையே தேவையில்லைன்னு தோணும். இக்கரைக்கு அக்கறை பிச்சை. மழை வரும்போது வெயில் வேணும்னு தோணும், வெயில் வரும்போது மழை வேணும்னு தோணும். மொத்தத்தில் ரெண்டுமே நமக்கு முக்கியம் இல்லையா? இருந்தாலும் அந்த வெயில் வரும்போது, அந்த மழை முடிஞ்சு வெயில் வரும்போது அந்த மழையில் நம்ம அனுபவித்த சில விஷயங்கள் எல்லாம் நம்ம மனசில் பசுமையாக அப்படியே இருக்கும் இல்லையா? அதைத்தான் இங்கே வந்து கவிதையாக வடித்திருக்கின்றார் ஐயப்ப மாதவன் அவர்கள். சரியா? இப்போ ஐயப்ப மாதவன் யார் அப்படிங்கிறத நூல்வெளியில் பார்க்கலாம். இக்கவிதை ஐயப்ப மாதவன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நூல்வெளியை பாருங்க, பெட்டி செய்தியை. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையை சேர்ந்தவர் கவிஞர் ஐயப்ப மாதவன். இதழியல் துறை, திரைத்துறை சார்ந்து இயங்கி வருபவர். இன்று என்ற கவிதை குறும்படத்தையும் மழைக்கு பிறகும் மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி முதலான கவிதை நூல்களையும் வெளியிட்டுள்ளார். இதில் இன்று அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்கம்மா. இந்த இன்று அப்படிங்கிற அந்த கவிதை குறும்படத்தை இயற்றினார்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கேட்பாங்க, போர்டில் கேட்பாங்க. அதனால் அந்த இன்றுங்கிறத அந்த இதை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கவிதை இது செய்யுள் மட்டும் இல்லை, உரைநடை, துணைப்பாடம் எல்லாமே டைட்டிலும் தெரிஞ்சிருக்கணும், தலைப்பும் தெரிஞ்சிருக்கணும், அதை எழுதிய ஆசிரியர் யாருங்கிறதும் நல்லா தெரிஞ்சிருக்கணும். சில நேரம் அதையே வந்து உங்களுக்கு மேட்ச் the following மாதிரி கேட்டுருவாங்க 1 மார்க் கொஸ்டினில். அதனால் அதில் குழப்பமே இருக்கக்கூடாது, உங்களுக்கு தெளிவாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒன்று தப்பாயிடுச்சுன்னா அப்புறம் மொத்தமாக போயிடும், ஒரு மார்க் ஃபுல்லாகவே அப்படியே போயிடும்.
4 இதை நீங்கள் மேட்ச் பண்ணுவீங்க, ஆனால் ஒன்று தப்பானா கூட நீங்கள் ஆப்ஷன் தப்பாக எடுத்துருவீங்கல்ல. அதனால் நல்ல தெளிவாக அது விஷயத்தில் உங்களுக்கு, அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் நான் நடத்தும் போது அந்த கவிஞரோ இல்லைன்னா எழுத்தாளரோ அவங்களுடைய பெயரை, ஆசிரியர் பெயரை நான் திருப்பி திருப்பி நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்க காரணம் உங்கள் மனசில் பதியணும் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த பேர் பதியணுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு அடிக்கடி அதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். சரி, இப்போது நம்ம உங்களை நான் ஒரு தனி உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன் இல்லையா? என்ன உலகம்னா, எல்லாரும் அப்படியே நான் வந்து கண்ணை மூடி, இப்போ வெயில் கொளுத்துற நேரம்தான் இருந்தாலும் நீங்கள் எங்கே கற்பனை பண்ணிக்கணுன்னா, நல்லா பெரும் மழை பெஞ்சிருக்கு, சோனு இடியோடு கூடிய மழை பெஞ்சிருக்கு, மின்னலோடு. கற்பனை பண்ணிக்கோங்க, நல்லா கற்பனை பண்ணிக்கோங்க, மனக்கண்ணில் கற்பனை பண்ணிக்கோங்க, கண்களை மூடி. நல்ல மழை பெய்யுது அப்படி நீங்கள் நல்லபடியாக கற்பனை பண்ணினீங்கன்னா உங்களை சுற்றி ஒரு குளிர்ற மாதிரியே நீங்கள் ஃபீல் பண்ணலாம். கற்பனைக்கு அவ்வளோ சக்தி உண்டு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நான் முழுமையாக நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு குளிர்ற மாதிரியே ஒரு ஃபீல் வந்துடும், ஒரு உணர்வு வரும். நான் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறேனேன்னு. ஸோ நல்லா மழை பெஞ்சிருக்கு, மழை பெஞ்சு ஓஞ்சாச்சு. இப்போ வெயில் அடிக்க ஆரம்பிக்குது. அப்போது அந்த மழையினுடைய அது விட்டு சென்ற நினைவுகள் நிறைய இருக்கும்ல. மழை பெய்யும்போது மழை கொட்டிக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான் தெரியும் நமக்கு. எல்லாரும் நனைஞ்சிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். மரம் செடி கொடி உலகமே நனைஞ்சிட்டு இருக்கும், அவ்வளோதான் தெரியும் நமக்கு. ஆனால் மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் சில காட்சிகள் நம் கண்களில் தென்படும்ல, அதைத்தான் இங்கே வந்து ஆசிரியர் ஒரு கற்பனையாக ஒரு கவிதையாக வடித்திருக்கின்றார். இப்போ நல்லா நான் சொல்லிட்டேன், கண்களை மூடிக்கோங்க. நல்லா மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு, இப்போ வெயில் வர ஆரம்பிக்குது. அந்த ஒரு சூழ்நிலையை தான் இப்போ அந்த அழகை தான் இப்போ பாட போகிறாரு கவிஞர். என்ன சொல்ல போகிறாரு? மழைக்காலத்தில் சூரியனின் திடீர் பயணம், காய்கிறது நனைந்திருந்த வெளிச்சம். மழைக்காலத்தில் சூரியனின் திடீர் பயணம். இதில் மனப்பாட பாட்டெலாம் ஒன்றும் கிடையாது, அதனால் நீங்கள் வெறும் கவிதையை மட்டும் ரசித்து பொருளை நல்லா தெரிஞ்சுக்கிட்டா போதும், சரியா? ஏன்னா கேள்வி வரும்போது நீங்களாவே எழுதலாம் சொந்தமாக, எந்த கைடையும் பார்த்து டப்பா அடித்து எழுதணும்னு அவசியமே இல்லைம்மா. பாட்டை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே சொந்த நடையிலேயே எழுதலாம். தமிழ் பொறுத்த வரைக்கும் அது ஒரு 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 எளிதான ஒரு முறை இருக்குது உங்களுக்கு. புரிஞ்சுக்கிட்டு நீங்களே எழுதலாம். ஆனால் எழுத்து பிழை இல்லாமல் வாக்கிய பிழை இல்லாமல் எழுதணும், அவ்வளோதான் வேணும். ஸோ பாடலை நல்லா புரிஞ்சுக்கோங்க, அப்புறம் நீங்களாவே இதுக்கு விடையே எழுதலாம். மழைக்காலத்தில் சூரியனின் திடீர் பயணம். இப்போ மழை முடிஞ்சிடுச்சு, இப்போ திடீர்னு சூரியன் வர ஆரம்பிச்சிருச்சு. காய்கிறது நனைந்திருந்த வெளிச்சம். இப்போ நல்லா ஈரமாக இருந்ததில்ல, மழை பெஞ்சதுனால எல்லாமே ஈரமாக இருக்கும் இல்லைம்மா? மண், பில்டிங்கு, மரம் எல்லாமே தண்ணி பட்டதுனால எல்லாமே ஈரமாக இருக்கும் இல்லையா? இப்போ இந்த வெளிச்சம் சூரியன் வந்ததுனால அந்த சூரிய வெப்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அது காய ஆரம்பிக்குது. கொஞ்சம் ஈரமும் கொஞ்சம் காஞ்சும் அப்படி இருக்கும். கற்பனை பண்ணுங்க. அதுதான் கண்ணை மூட சொன்னேன் உங்களை. உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாழ்க்கையில் அனுபவிச்சிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ நினைவுக்கு கொண்டு வாங்க. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகியது ஆகிறது. இப்போ எப்படி இருக்குது? எல்லாம் சுத்தமாக இருக்கும். ஏன்னா முதல்ல எல்லாம் டஸ்ட்டு பிடிச்சி போய் ஒரே அழுக்காக இருக்கும். மண் எங்கேயும் தூசி, ஏன்னா வண்டி போய் வந்து தூசியாக இருந்திருக்கும். இப்போ நல்ல மழை பெஞ்சதுனால எல்லாம் நீட்டாக அழுக்கெல்லாம் போய் நல்லா நீட்டாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். வீடு சுற்றி உள்ளது எல்லாமே, எல்லா வீடுகளும் மரங்கள், தெரு கூட சுத்தமாக கழுவி விட்ட மாதிரி நீட்டாக இருக்கும். மழை தண்ணி வந்து நல்லா சுத்தம் பண்ணியிருக்கும். அதை தான் இங்கே சொல்கிறாரு, நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகியது. அந்த அந்த வரியை அப்படியே அடிக்கோடிடுங்க. இது வந்து இடம் சுட்டி பொருள் விளக்கத்தில் கேட்பாங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், இடம் பொருள் விளக்கம்னு எழுதணும்னு. அந்த ஃபார்மேட்டு உங்களுக்கு மெட்டீரியல் நோட்ஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இடம் சுட்டி பொருள் விளக்கம் அப்படின்னு எழுதி, இல்லை ஷார்ட் ஃபார்மில் கூட எழுதி வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான இடம் சுட்டுக, போர்டு எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடியது. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகியது, வைரம் ஆகிறது அப்படிங்கிற அந்த வரியை கேட்பாங்க. கேட்டுட்டு இது எந்த இடத்துல வந்தது, யார் சொன்னாங்க, இதெல்லாம் ஃபார்மேட்லாம் நான் வந்து ஒரு தனி கிளாஸாக உங்களுக்கு விளக்கணும். என்னென்ன எது எதில் என்னென்ன எழுதணுங்கிறத அதை நான் உங்களுக்கு தனியாக விளக்கிட்டு நோட்ஸும் கொடுத்துருவேன், கவலைப்படாதீங்க. இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது அடிக்கோடிடுங்க, பக்கத்தில் இ சு வி அப்படின்னு கூட எழுதி வச்சுக்கோங்க. சரியா? இப்போது நகரம்லாம் எப்படி இருக்குது? வீடுகள்லாம் நம்மளை சுற்றி எல்லாம் பட்டை தீட்டிய வைரம் மாதிரி இருக்கா, ஜொலிக்குதான் அப்படியே. ஏன்னா மழையில் வந்து அழுக்கெல்லாம் போயிடுச்சு இல்லையா, தூசியெல்லாம் மறைஞ்சிருச்சு இல்லையா, கழுவி விட்ட மாதிரி இருக்குல்ல. அதனால இப்போ நகரம் எப்படி இருக்குதான், ஆசை புலவர் பார்வையில் அப்படியே ஜொலிக்குதான். எப்படி பட்டை தீட்டிய வைரம் மாதிரி ஜொலிக்குதாமா. சரியா? நீர்நிலைகளிலிருந்து உதடுகள் குவித்து உறிஞ்சுகிறது ஒளிக்கதிர்கள். இதெல்லாம் நான் நிறுத்துகிற இடத்துலலாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க, இல்லை ஒரு கமா வைங்க, இல்லை ஒரு கோடு போடுங்க. நான் பொருள் வாரியாக படிக்கிறேன். ஏன்னா நீங்கள் படிக்கும்போது பொருள் வாரியாக படிக்க மாட்டீங்க, அப்படி லைன் லைன்லாம் படிச்சுட்டு வருவீங்க, பொருள் புரியாது. ஸோ நான் நிறுத்துகிற இடத்துலலாம் ஒரு கமா இல்லைன்னா ஒரு ஃபுல் ஸ்டாப் இல்லைன்னா ஒரு கோடு போட்டு வச்சுக்கோங்க. நீர்நிலைகளிலிருந்து உதடுகள் குவித்து உறிஞ்சுகிறது ஒளிக்கதிர்கள்.
சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த ஒளிக்கதிர்கள் இருக்கு இல்லையா, வெயில் இருக்கு இல்லையா, அது என்ன செய்யும்? சக் பண்ணிடும், உறிஞ்சிரும்ல ஈரத்தை எல்லாம். அதை தான் சொல்கிறார், வேற ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போ அங்கங்கே வந்து தண்ணி எல்லாம் தேங்கி நிற்கிது. அப்புறம் எப்படி காயுது? ரோட்டில் பள்ளத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு தண்ணி தேங்கி நிற்கும்ல மழை பெஞ்சதுக்கப்புறம், அதெல்லாம் எப்படி காயுது? சூரிய வெப்பத்தினால தானே. அதை தான் ஆசிரியர் இங்கே நயம்பட கூறுகின்றார், கவிதை நயத்தோடு சொல்கிறார். நீர்நிலைகளிலிருந்து உதடுகள் குவித்து உறிஞ்சிடுச்சான், ஸ்ட்ரா போட்டு உறிஞ்ச மாதிரி உறிஞ்சிடுச்சான். எது? சூரிய கதிர்கள், அந்த தண்ணி, நீர்நிலைகள் அங்கங்கே தேங்கி தேங்கி நின்ன தண்ணி, மரத்துக்கு மேலே இருந்த தண்ணி, பில்டிங் மேலே வந்து ஊறி இருந்த தண்ணி, இது எல்லாத்தையும் ஸ்ட்ரா போட்டு உறிஞ்ச மாதிரி தன்னுடைய கதிர்களை போட்டு உறிஞ்சிருச்சான். இங்கே உங்களுக்கு படம் கூட கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் பார்த்துக்கலாம் பக்கத்தில். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு? சுவரெங்கும் இருந்த நீர்ச்சுவடுகள் அழிந்த மாயத்தில் வருத்தம் தோய்கிறது. இப்போ மழை பெஞ்சதுனால பில்டிங், சுவர்கள், கட்டடங்கள் எல்லாம் தண்ணி பட்டிருக்கும். அதெல்லாம் இப்போ எங்கே அங்கங்கே காஞ்சி திட்டு திட்டாக இருக்கும். சில இடங்களில் தண்ணி இருக்கும், சில இடங்களில் காஞ்சி இருக்கும். இப்போ அதை பார்க்கும்போது ச்சே மழை பெஞ்சு ஓஞ்சிடுச்சு அப்படிங்கிறது நினைவுக்கு வருது. காய ஆரம்பிக்குது, மறுபடியும் வெயில் வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி மழையை நினச்சி நமக்கு ஏங்க தோன்றும். ஐயோ மழை நின்றுடுச்சே, திருப்பி வெயில் வந்துடுச்சே, அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டுருக்கே அப்படின்னு நம்ம மனசு வருந்தும். தலையசைத்து உதறுகிறது மீதமான சொட்டுக்களை ஈரமான மரங்கள் வெயில் கண்ட பறவைகள். சரியா? உற்சாகம் பீறிட சங்கீதம் இசைக்கின்றன. இப்போ என்ன பண்ணுதான்? தலையசைத்து உதறுகிறது மீதான சொட்டுக்களை ஈரமான மரங்கள். மரத்துக்கு மேலே நீர்த்துளிகள்லாம் இருக்கும் இல்லையா, அது என்ன செய்யுதா? காற்று அடிச்சதுன்னா அது வந்து எல்லாம் தண்ணி சிலு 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 சிலுன்னு கீழே ஊற்றுமா. நமக்கே தெரியும், மழையே பெய்யாது, ஆனால் நம்ம வண்டியில் இல்லை நடந்து போகும்போது மரத்துக்கடியில் போடும்போது திடீர்னு நம்ம மேலே நீர்த்துளிகள் விழும். ஐயோ மழை நின்றுடுச்சே, என்ன திருப்பி மழை பெய்யுது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது இல்லை, ஏற்கனவே பெஞ்ச மழையில் அங்கே இருந்த நீர்த்துளிகள் காற்றுல மரம் அசையும் போது அது அப்படியே நம்ம மேலே படுது, அவ்வளோதான். நீர்த்துளிகள் நம்ம மேலே சிதறும். அதை தான் ஆசிரியர் சொல்கிறார். அது அவர் எப்படி சொல்கிறாரு? கலைநயத்தோடு சொல்கிறாரு. அந்த தானாக என்னமோ தலையசைச்ச மாதிரி மரங்கள் எல்லாம் தானாக அசையாது, காற்றடிச்சாதான் அசையும். ஆனால் ஆசிரியருடைய கற்பனை, அதை யார் தடுக்க முடியும்? தலை அசைத்து இப்படி உதறுதான். நம்ம தலை குளிச்சுட்டு வந்துட்டு தலையை எப்படி உதறுனா தண்ணி தெளிக்கும்ல, அந்த மாதிரி மரங்கள் எல்லாம் உதறுதான். அதனால வந்து என்ன ஆகுதான், அந்த ஈரமான மரங்கள் உதறதுனால அந்த நீர்த்துளிகள் எல்லாம் அப்படியே கீழே கொட்டுதான். வெயில் கண்ட பறவைகள் உற்சாகம் பீறிட சங்கீதம் இசைக்கின்றன.
இப்போது மழையில் இதில் ரொம்ப பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தோன்னா பறவை இனங்களும் விலங்குகளும் தான். பாவம். ஏன்னா நம்மலாம் சேஃபாக வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு மழையை ரசிப்போம். ஆனால் அந்த அந்த பறவைகள் விலங்குகள்லாம் பாவம் தானம்மா. அப்படியே குளிரில் நடுங்கியபடி அதே மரத்தில் எங்கேயாவது அப்படியே கிடு கிடு கிடுகிடுன்னு அந்த சிறகுகள் எல்லாம் அப்படியே மூடிக்கிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கும். கற்பனை பண்ணி பார்க்குறீங்களா? கண்ணை மூடி நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய மரம், அதில் நிறைய பறவைகள் உட்காந்துருக்கு, மழை பெஞ்சிருக்கு, அதனால் எல்லாம் குளிரில் அப்படியே நடுங்கியபடி அப்படியே அந்த பறவைகள் எல்லாம் சிறகுகளெல்லாம் ஒடுக்கிக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கு. வெளியில் எங்கேயும் பறக்காமல் இரை தேடாமல் அப்படியே அந்த மழைக்காக மரங்களில் அப்படியே பம்மி போய் உட்காந்துருக்கு. மற்ற விலங்குகள்லாம் அங்கங்கே அங்கங்கே கிடைக்கக்கூடிய புதர், குகை இங்கெல்லாம் போய் அப்படியே அசையாமல் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கும். எப்போ மழை முடிகிற வரைக்கும். இப்போ அதுங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்ல, வெயில் வந்த உடனே அப்பாடி மழை நின்றுடுச்சு, இனிமேல் நம்ம வெளியில் போகலாம். ஏன்னா அதுங்களுக்கு வெளியில் போனால் தான் இரை, வேட்டையாடினா தான் இரை, தேடுனா தான் இரை. இறைனா சாப்பாடு, உணவு, சின்னரை சின்னரை இடையினரகரம். அதை அப்போ தான் அதுங்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுதான், அந்த வெயில் கண்ட பறவைகளெல்லாம் உற்சாகம் பீறிட சங்கீதம் இசைக்கின்றன. அதுங்கள்லாம் ஓசை எழுப்பி சந்தோஷமாக வெளியில் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. மழை கனவிலிருந்து விடுபடுகிறது இவ்வூர். இந்த ஊரும் என்ன பண்ணுது, அப்பா இவ்வளோ நேரம் மழையை ரசிச்சுக்கிட்டு ஊரே அடங்கி போய் இருந்தது, இப்போ அதிலிருந்து விடுபட்டு சுறுசுறுப்பாக ஆயிடுச்சு ஊர். இன்னும் நான் வீட்டுச் சுவரில் செங்குத்தாய் இறங்கிய மழையை இதயத்தினுள் வழிய விட்டு கொண்டிருக்கிறேன். யார்? கவிஞர் சொல்கிறாரு. நானுன்னு அவரை தான் சொல்லிக்கிறாரு, அவர் தானே கவிதை எழுதுறாரு, அதனால் அவர் தான் சொல்கிறாரு இதை. என்ன சொல்கிறாரு? ஆனால் நான் மட்டும் என்ன செய்கிறேன், இன்னும் என்னுடைய முற்றத்தில், வீட்டில் எல்லாம் ஓடில் இருந்து இல்லை வீட்டில் இருந்து தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருந்திருக்கும்ல மழை பெய்யும் போது, அந்த தண்ணி நம்மெல்லாம் என்ன செய்வோம், உடனே அம்மாலாம் பக்கெட்டை தூக்கிட்டு போய் அந்த மழை தண்ணி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப நல்லது மழை தண்ணி, அதில் துணி துவைச்சாச்சுன்னா பளிச்சுன்னு ஆகிடும் அப்படின்னு உடனே அம்மா மாருங்கள்லாம் பக்கெட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுருவாங்க. நம்ம மாடி மொட்டை மாடியிலேருந்து அங்கங்கே இருந்து இடுக்கில் இருந்து தண்ணி விழும் பார்த்தீங்களா மழை பெய்யும் போது, அதெல்லாம் பிடிச்சி வச்சுப்பாங்க பக்கெட்டில். எல்லோரும் செய்வோம் இதை. ஏன்னா மழை தண்ணி உண்மையிலேயே ரொம்ப சுத்தமான தண்ணி. அதில் உண்மையிலேயே வந்து நீங்கள் எது செஞ்சாலுமே வந்து பாத்திரம் கழுவுனாலும் சரி, எது செஞ்சாலுமே பளிச்சுன்னு ஆகிடும். ஏன்னா கலப்படம் இல்லாத சுத்தமான வானிலிருந்து வரக்கூடிய தண்ணி இல்லையா அது. ஆனால் கவிஞர் இல்லையா இவர், அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை. அவர் என்ன சொல்கிறாராம், அவர் மட்டும் மழை கனவிலிருந்து விடுபடுகிறது இவ்வூர், ஊர் வந்து விடுபட்டுடுச்சு, ஆனால் நான் இன்னும் விடுபடலை.
அதுலேயே தான் இருக்கேன். இன்னும் நான் வீட்டுச் சுவரில் செங்குத்தாய் இறங்கிய மழையை இதயத்தினுள் வழிய விட்டு கொண்டிருக்கின்றேன். கண்களை அப்படியே மூடிக்கொண்டு, இப்போ நான் உங்களை கற்பனை பண்ண சொன்னல, அதை மாதிரி அவர் கண்களை மூடிக்கொண்டு அப்படியே படுத்துட்டு அந்த மழை பெஞ்ச அழகை திரும்ப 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 ரிவைண்ட் பண்ணி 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 அதை ரசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. மனசுக்குள்ள மனக்கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறார். அடுத்தது, கையேந்தி வாங்கிய துளிகள் நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருக்கின்றது. நம்ம எல்லாருமே அதை செய்வோமா? மழை பெய்யும் போது ஓடி போய் என்ன செய்வோம்? பால்கனி வழியாக வெளியில் கையை நீட்டிப்போம், இல்லை ஜன்னல் வழியாக வெளியில் கையை நீட்டிட்டு அந்த மழை விழுகிறதுக்கு நேராக கையை நீட்டி அந்த துளிகளை கைகளில் ஏந்தி விளையாடுவோம். இது எல்லாரும் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் இதை ரசித்து செய்வோம். ரொம்ப பிடிக்கும். மழை பிடிக்கிறவங்க பிடிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? ஸோ மழை பிடிக்கிறவங்களுக்கு இந்த விளையாட்டும் கண்டிப்பாக பிடிக்கும். இன்னும் ரொம்ப சின்ன குழந்தைங்கள்லாம் என்ன செய்யும்? போட்டெல்லாம் செஞ்சு விடுவாங்க, படகுகள்லாம் விடுவாங்க. மழை நின்னதுக்கப்புறம் தண்ணி தேங்கி நிற்கும்ல, அதில் விடுவாங்க. இப்படி நம்ம பலவாறு நம்ம அந்த மழையை ரசிப்போம். ஆனால் ஆசிரியர் என்ன பண்ணுறாராம், அவர் கையை நீட்டி அவர் விளையாண்டுருக்காரு. கையை நீட்டி மழை துளிகளை ஏந்தி விளையாண்டுருக்காரு. அந்த கைகளில் உள்ள அந்த ஈரத்தை அவர் அப்படியே கற்பனை செய்து ரசித்து கொண்டிருக்கின்றார். மழை நின்னாச்சு, வெயில் வந்தாச்சு, இருந்தாலும் அந்த மழை வந்த நினைவுகளை வந்து அவர் இழக்க அவ்வளோ சீக்கிரத்தில் அதை மறக்க அவர் விரும்பலை. அதனால் மறுபடியும் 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 அந்த நினைவுகளை ரீகால் பண்ணி நினைவுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து ரசித்து கொண்டே இருக்கின்றார். ஏன்னா அடுத்த மழை எப்போ வரும்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் பெஞ்ச மழையை நினச்சி நினச்சி ரசித்து கொண்டே இருக்கின்றார் புலவர். அதனால் அது எப்படி இருக்கான்? கை ஏந்தி வாங்கிய துளிகள் நரம்புக்குள் வீணை மீட்டி கொண்டிருக்கின்றது. இப்போ லிட்ரலாக நம்ம வந்து ஃபிசிக்கலாக வந்து நம்ம விளையாடலை, ஆனால் அதை நினைக்கும் போது வரக்கூடிய சந்தோஷம் இருக்கு இல்லையா, அது உடலெங்கும் பரவுகின்றது அப்படின்னு சொல்கிறார். அடுத்து, போன மழை திரும்பவும் வரும் என்று மேகங்களை வெறித்து கொண்டு அலைகிறேன். எப்படா அடுத்த மழை வரும், எப்படா கருமேகங்கள் மறுபடியும் சூழும், இனி எப்போதான் மழை பெய்ய போகுதோ என்ற ஏக்கம் இப்போ மனசில் வந்துருச்சு. ஏன்னா நமக்கு தான் பருவமழை என்பது பொய்த்து கொண்டே வருகின்றதே, சரியான நேரத்தில் மழை பெய்யறதே இல்லையே. அதனால் அடுத்த மழை சஸ்பென்ஸாக எப்போ வரப்போகுதோ அப்படின்னு ஆசிரியருக்கு ஒரே கவலை. அதை நினைத்து கொண்டே அலைகின்றேன். பிறகொரு நாள் கோடை வந்துவிட்டது. அப்படியே போயிட்டுருக்கும்போது கோடை காலமும் வந்துவிட்டது. மறுபடியும் கோடை காலம் வந்துவிட்டது. கோடை காலங்கிறது வெயில் காலம் இல்லையா? எப்படின்னாலும் நம்ம ஆசைப்பட்டோங்கிறதுக்காக பருவம் மாறாது. ஸோ அந்தந்த காலத்தில் வெயில் கொளுத்த தான் செய்யும். எனவே நம்ம எதிர்பார்த்தோமோ இல்லையோ கோடையும் வந்துவிட்டது.
அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கின்றார் ஐயப்ப மாதவன். ஸோ மழை பெஞ்சு முடிஞ்சு வெயில் வந்த அந்த இடைப்பட்ட நேரத்தை அனுபவித்து பாடியிருக்கிறாரு ஆசிரியர். இப்போ நீங்கள் கண்களை திறந்துக்கலாம். நான் நினைக்கிறேன் இப்போ நீங்களும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருப்பீங்கன்னு. ஓடி போய் ஒரு கவிதை எழுதணும்னு தோணுதா உங்களுக்கு? தோணுனா எழுதிருங்க. நீங்கள் எழுதுறது தான் கவிதை. தோணுனா எழுதிருங்க. நல்லா இருந்ததுல இந்த கவிதை? உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்போ இந்த பாட்டு முழுமையாக நல்லா புரிஞ்சுதா? சரி, புரியலைன்னா மறுபடியும் மறுபடியும் இந்த காணலாம் கற்கலாம் என்ற இந்த காணொலியை மீண்டும் மீண்டும் போட்டு பாருங்கள். அப்போ மறுபடியும் மறுபடியும் நீங்கள் நல்லா தெளிவாக கேட்டுக்கொள்ளலாம். நான் பேசுவதை புரிந்துவிடும், நன்கு புரிந்துவிடும். நான் திரும்ப திரும்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை, இல்லையாம்மா? எனவே இப்போ நான் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்கேன்? நூல் வெளியில் இன்று அப்படிங்கிறத மார்க் பண்ண சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பாடலில் வந்து நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகியது அப்படிங்கிறத அந்த லைனை உங்களை நான் அண்டர்லைன் பண்ண சொல்லியிருக்கேன். அது இடம் சுட்டி பொருள் விளக்கத்தில் மிக முக்கியமான கேள்வின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை பொது தேர்வில் கேட்பாங்க, அதனால் இம்பார்ட்டன்ட் போட்டு வச்சுக்கோங்க. இப்போது பாடல் முடிஞ்சிருச்சு, ஒரு செய்யுள் முடிஞ்சிருச்சு. இரண்டாவது இயல்ல உள்ள ரெண்டாவது பாடமான பிறகொரு நாள் கோடை என்ற ஐயப்ப மாதவன் எழுதிய அந்த கவிதை இப்போ முடிவடைந்தது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக இதை நீங்களும் கண்ணை மூடி ரசித்து அந்த சூழலை உங்கள் மனக்கண்ணில் ரசித்து அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். எதையுமே நம்ம அனுபவபூர்வமாக நாம் வந்து அதை உணரும் போது அது நினைவை விற்று அகலவே அகலாது. எப்போவுமே பசுமையாக உங்கள் நினைவில் இருக்கும். நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. எப்போ படித்தாலும் உடனே உங்களுக்கு எல்லா பாயிண்ட்ஸும் நினைவுக்கு வந்துடும். அதனால தான் பாடமாக பார்க்காதீங்க அப்படின்னா தான் பயமாக இருக்கும். அதை அனுபவிங்க, அப்போ மறக்காது. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். சரியா? நான் கொடுக்குற டிப்ஸ் இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய படிக்கும்போது எல்லா பாடங்கள்லேயுமே நீங்கள் அதை ரசித்து பண்ணினீங்கன்னா எல்லா பாடமும் நல்லா பிடிக்கும், நல்லா புரியும், ஆர்வம் ஏற்படும், படிக்கணும்னு நல்ல மதிப்பெண்ணும் நீங்கள் வாங்கி தேரலாம். சரியாம்மா? ஸோ இன்றைய வகுப்பை இதோட முடிச்சுக்கலாமா? நம்ம அடுத்த வகுப்பில் காணலாம் கற்கலாம் என்ற காணொளி மூலமாக நெடுநல் வாடை நக்கீரர், அதான் அவரே தான், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே திருவிளையாடலில் வர்றார்ல நக்கீரர், அவர் தான் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, சங்கத்தமிழ் மதுரையில் சங்கத்தமிழ் வளர்க்கும் போது நக்கீரர்லாம் அதில் மெம்பராக இருந்தாருன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா உங்களுக்கு? அவர் தான் தலைவராகவே இருந்தார்.
அதனால் நெடுநல்வாடை அவர் எழுதிய ஒரு பாட்டு, என்ன பாக்கியம் பார்த்தீங்களா? நக்கீரர் எழுதிய பாட்டை நம்ம படிக்க போகிறோம். நெடுநல்வாடை என்ற ஒரு அற்புதமான பாட்டு, சூப்பராக இருக்கும். இதுவும் நம்ம கற்பனை பண்ணி ரசித்து கேட்கக்கூடிய ஒரு பாடல். இதை அடுத்த வகுப்பில் உங்களுக்கு நான் நடத்துவேன். சரியா? நெடுநல்வாடை நக்கீரர் பாடியதை அடுத்த வகுப்பில் நடத்துவேன். இந்த இயல் 2ல் 2 செய்யுள் இருக்குது. அதனால் இந்த பாடலை நான் அடுத்த வகுப்பில் நடத்துவேன். தவறாமல் அதை காணுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். சரியா? இப்போ இந்த காணலாம் கற்கலாம் என்ற காணொளியிலிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.